இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மண்டபம் மேற்கு கடற்கரையில் ரூபாய் 24.27 லட்சம் செலவில் மீன் தூண்டி வளைவு அமைக்கும் பணி. இராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் மேற்கு கடற்கரையில் பல ஆண்டுகளாக மீனவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக மீன்வளத்துறை சார்பாக ரூபாய் 24.27 லட்சம் செலவில் மீன் தூண்டி பாதுகாப்பு வளையத்தின் நடைபெற்று வருகிறது. மண்டபம் மேற்கு கடற்கரை சுமார் 250 விசைப்படகுகளும் 100க்கும் மேற்பட்ட நாட்டு மீனவர்கள் படகுகளும் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். மீனவர்கள் தங்கள் உடைமைகளான படகுகளுக்கு மழை மற்றும் புயல் காலங்களில் பாதுகாப்பு வழங்கும் விதமாக மீன் தூண்டில் பாதுகாப்பு வளையம் கட்டித் தருமாறு அரசிடம் கோரிக்கை விடுத்த நிலையில் அரசு சுமார் ரூபாய் 24.27 லட்சம் செலவில் கடற்கரையில் இருந்து
இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.